ஓர் இறையாண்மை மிக்க சமத்துவ சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசாக கட்டமைத்திடவும், இதன் எல்லா குடிமக்களுக்கும் சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் நீதியும், அவர்கள் எண்ணம், கருத்து, பக்தி, நம்பிக்கை மற்றும் வழிபாட்டு செயலுரிமையும், தகுதி நிலை மற்றும் வாய்ப்பில் சமத்துவம் ஆகியன உறுதி செய்திடவும், தனிநபர் கண்ணியத்தையும் தேசிய ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டையும் ஒருமைப்படுத்திட அனைவரிடத்திலும் உடன்பிறப்புணர்வை ஊக்குவித்திடவும் அறத்துடனான உறுதி பூண்டு இந்த 1949 நவம்பர் 26ஆம் நாள் நம்முடைய அரசியல் நிர்ணய சபையில் உருவாக்கப்பட்ட இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை இதன்படி ஏற்று சட்டமாக்கி நமக்கு தருகிறோம். இது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அதனுடைய சுருக்கம். நாம் 1947 சுதந்திரம் பெற்று 75 ஆண்டுகளை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கிற இந்த நிலையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய இந்த சமத்துவமும் சமூக நீதியும் இந்தியாவிலே அனைத்து மக்களுக்கும் கிடைத்திருக்கிறதா என்றால் அது சந்தேகத்திற்குரிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. 47க்கு முன்னாடி எப்படி ஆயிரத்தாண்டுகளாக இந்த நாட்டிலே சாதி ஆதிக்கம் தொடர்ந்து இருந்ததோ, அந்த சாதி ஆதிக்கம் இந்த நாட்டிலே அரசாட்சி ஒழிந்து மக்களாட்சியும் குடியரசு ஆட்சியும் நடைமுறைக்கு வந்த பிறகும், இந்திய அமைப்பு சட்டத்திலே மேலே சொன்ன முகப்புரையில சொல்லப்பட்ட உரிமைகள் வழங்கப்பட்ட பின்னரும் இன்னும் அதே நிலைதான் தொடர்கிறது என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இன்றைக்கும் இந்தியாவில் சாதி ஆதிக்கம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு உதாரணம் சமீப காலத்திலே சில வாரங்களுக்கு முன்னால் நெல்லையில் நடந்த 5 படுகொலைகள் அதற்கு உதாரணம். சாதி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இங்கே சில குறிப்பிட்ட சமூகங்கள் ஆதிக்கத்தோடும் வேறு சில சமூகங்கள் தொடர்ந்து புறக்கணிப்பிலும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நம் சர்வதேச அளவிலே நமக்கு கிடைக்கக்கூடிய புள்ளி விவரங்களுடைய கணக்கு. இந்திய பொருளாதார சூழலிலே இந்தியாவினுடைய 40% செல்வத்தை 1% பெருந்தனக்காரர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் வாழக்கூடிய 50% சாதாரண மக்கள் இந்தியாவுடைய வெறும் 3% வளத்தை தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியா 19 கோடி மக்கள் பட்டினிலே இருந்து 2021 19 கோடி மக்கள் பட்டினிலே இருந்தார்கள் சொன்னால் இப்பொழுது அது 35 கோடியாக இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. இந்தியாவுடைய மிகப்பெரிய வருமானமாக சொல்லக்கூடிய ஜிஎஸ்டியில மிகவும் கீழாக இருக்கக்கூடிய, பொருளாதார ரீதியாக கீழாக இருக்கக்கூடிய 64% மக்கள் கிட்டத்தட்ட 14.83 லட்சம் கோடி வருமானத்தை 64% மக்கள் கொடுக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்திலே இந்தியாவுடைய பெருந்தனக்காரர்களாக இருக்கிறார்கள், அவர்களுடைய அந்த 10% அப்பர் லிமிட்ல இருக்கக்கூடிய அவர்களுடைய பங்களிப்பு வெறும் 3% தான் இந்தியாவுடைய ஜிஎஸ்டியிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல இந்தியாவிலே 10 கோடி தலித் மக்கள் இன்னமும் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறார்கள். 12.9 கோடி ஆதிவாசிகள் வறுமை கோட்டு கீழே இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்டிருக்கக்கூடிய குளோபல் மல்டிநேஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ் 2021 குறிப்பிடுகிறது. இந்தியாவிலே சம்பளம் பெறக்கூடியவர்கள் என்று பார்த்தால் சம்பளம் பெறக்கூடியவர்கள் மற்ற மக்களை விட தலித் ஆதிவாசி மக்கள் 1/4 பகுதி சம்பளத்தை தான் இன்றைக்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்தியாவுடைய ஒயிட் காலர் ஜாப்ஸ், கண்ணியமிக்க உயர்ந்த பதவிகள் என்று பார்த்தால் அதிலே 60% ஓபிசிகளை விட இந்த 10% உயர் ஜாதிகளாக மேன்மக்களாக தங்களை அடையாளப்படுத்தி கூட வர்க்கம் தான் அந்த உயர் ஒயிட் காலர் ஜாபிலும் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இப்படி இந்தியாவுடைய பொருளாதார வேலை வாய்ப்பிலும் சாதாரண மக்கள் மிகவும் பின்தங்கிய நிலையில்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோலத்தான் நிலம். நிலம் என்பது அதிகாரத்தினுடைய அடையாளம். அந்த நிலம் யாரிடத்தில் அதிகமாக இருக்கு என்று சொன்னால் ஓபிசிகளை விட ஆதிக்க சமுதாயங்கள் 2 மடங்கு நிலங்களுக்கு உடைமைதாரர்களாக இருப்பதாக நேஷனல் சாம்பிள் சர்வே 2021 குறிப்பிடுகிறது. அதுபோல இந்த நாட்டிலே 10% உயர் சாதி இடஒதுக்கீடு தரப்பட்டிருக்கிறது. இந்த 10% பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களுக்கான இடஒதுக்கீடு என்பது எந்த கணக்கின் அடிப்படையிலே, சர்வேயின் அடிப்படையிலே தரப்பட்டிருக்கிறது என்பது எந்த ஆதாரமும் கிடையாது. அவர்களாக தீர்மானித்து இது 10% இடஒதுக்கீடை தந்திருக்கிறார்கள். உயர் சாதியில் இருக்கக்கூடிய பொருளாதார பின்தங்கியவர்கள் இத்தனை சதவீதம் அவர்கள் இப்படிப்பட்ட வறுமை சூழ்நிலை இருக்கிறார்கள் என்பதற்குண்டான எந்த தரவுகளும் ஒன்றிய அரசால் தரப்படவில்லை. அவர்களாக தீர்மானித்து, ஒன்றிய அரசாக தீர்மானித்து அதை சட்டமாக இட்டு இன்றைக்கு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வுகளை சமூகத்திற்குள்ளே உருவாக்கி இருக்கிறது. மண்டல் கமிஷன் அறிக்கையின் அடிப்படையில் VP Singh அவர்கள் 27% இடஒதுக்கீடை நடைமுறைப்படுத்திய பிறகுதான் இந்தியாவில் ஓரளவு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு என்பது கிடைத்தது. ஆனால் அது இன்னமும் பூரணமாக இல்லை என்பதுதான் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய உண்மை. பீகாரில் நடந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மிகப்பெரிய உண்மைகளை வெளியே கொண்டு வந்திருக்கிறது. 15% உயர் ஜாதிகளாக சொல்லப்படுவதுதான் 63% அரசு வேலைவாய்ப்பு உட்பட பல்வேறு இடத்தினுள்ளே இருக்கிறார்கள். அந்த 15%-லும் 5% முஸ்லீம்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள், பாக்கி 10% மக்கள் இந்த நாட்டுடைய பெரும்பாலான வளத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் என்பது பீகாரிலிருந்து வரக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பின் முடிவு. ஆகவே இந்த ஏற்றத்தாழ்வுகளையும் தவறான கணக்கீடுகளையும் முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால், உண்மைகள் வெளிவர வேண்டும் என்று சொன்னால் அகில இந்திய அளவிலே சாதிவாரி கணக்கெடுப்புடைய தேவை மிக முக்கியத்துவமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது.
இந்த இதுல ரெண்டு விஷயங்கள் என்று சொன்னால், அரசு துறைகளிலே எந்த அளவுக்கு இந்த பாகுபாடு இருக்கிறதோ அதை விட அதிகமாக ஒரு பாதி அரசு துறையா இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களில் இன்னும் மோசமான நிலைமைகள் தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மிக கட்டாய தேவையாக இருக்கிறது. 1881 முதல் சாதிவாரி கணக்கெடுப்பை சென்சஸை அன்றைக்கு இருந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் செய்தது. அதற்கு பிறகு 1931 இறுதியாக சாதிவாரி கணக்கெடுப்பை பிரிட்டிஷ் கவர்மெண்ட் செய்தது. பிறகு வந்த எந்த அரசும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தவே இல்லை. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஒன்றிய அரசு நடத்தியது. ஆனால் இந்த 2011 நடத்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே சமூக பொருளாதார கணக்கெடுப்பும் சேர்த்தேதான் ஒன்றிய அரசு செய்தது. ஆனால் அவர்கள் மக்கள் தொகையை வெளியிட்டார்களே ஒழிய சமூக பொருளாதார அடிப்படையில் எடுக்கப்பட்ட அந்த கணக்கெடுப்பை ஒன்றிய அரசு வெளியிடவில்லை. அது பல்வேறு அரசியல் காரணங்கள். ஆகவே நாம் இன்றைக்கு எப்படி பீகாரிலே சாதிவார கணக்கெடுப்பின் மூலமாக பல உண்மைகள் வெளிவந்ததோ அந்த அடிப்படையிலே ஒன்றிய அரசும் செய்ய வேண்டும். அதற்கு முன்னால் சமூக நீதி அரசியலை பேசக்கூடிய தமிழ்நாடு அரசு அதை முன்னெடுத்துக் கொண்டு செல்ல வேண்டும். துரதிருஷ்டவசமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு சமூக நீதியை திராவிட அரசியலை பேசுபவர்கள் இன்றைக்கு அந்த சாதிவார கணக்கெடுப்பை நடத்துவதற்கு மிகப்பெரிய தயக்கத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அது ஏன் என்பதை அவர்கள்தான் அதற்குண்டான காரணத்தை வெளிப்படுத்த வேண்டும். ஆக தமிழ்நாட்டிலே நாம் சமூக நீதியை பேசுகின்ற பொழுது 69% இடஒதுக்கீட்டை பேசுகின்ற பொழுது அதை கடந்து இன்றைக்கு மக்கள் தொகைக்கேற்ப விகிதாச்சார பிரதிநிதித்துவம் என்பது இன்னமும் முழுமையாக அளிக்கப்படவில்லை. அரசு நிறுவனங்களா இருக்கட்டும், அரசு உதவி பெறும் தனியார் நிறுவனங்களா இருக்கட்டும், பொதுத்துறை நிறுவனங்களா இருக்கட்டும், இங்கு மக்கள் தொகைக்கேற்ப விகிதாச்சார பிரதிநிதித்துவம் என்பது புறக்கணிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. என்றைக்கு அந்த மக்கள் தொகைக்கேற்ப விகிதாச்சார பிரதிநிதித்துவம் என்பது அளிக்கப்படுகிறதோ அப்போதுதான் இந்திய அமைப்பு சட்டம் உறுதி அளிக்கக்கூடிய சமூக அரசியல் பொருளாதார ரீதியான ஜஸ்டிஸ், சோசியல் ஜஸ்டிஸ் என்பது நிஜப்படுத்தப்படும். ஆகவே தமிழ்நாட்டிற்கு முன்னோடியாக பல்வேறு திட்டங்களிலே முன்னோடியாக இந்திய அரசுக்கு முன்னோடியாக தமிழக அரசு இருக்கிறது. தமிழ்நாடு தான் முன்னோடி மாநிலம், முன்மாதிரியான மாநிலம் என்று சொல்வது உண்மையாக இருக்குமானால் இந்த திராவிட சமூக நீதி அரசா இருக்கக்கூடிய திரு மு.க. ஸ்டாலின் வளர்த்தக்கூடிய இந்த தமிழ்நாடு அரசு பீகாரை முன்மாதிரியாக கொண்டு உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். அதே போல சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமாக வெளிவரக்கூடிய உண்மையின் அடிப்படையில் அனைத்து துறைகளிலும் விகிதாச்சார பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட வேண்டும். அதே போல அரசு உதவி வரக்கூடிய தனியார் நிறுவனங்களிலும் இந்த இடஒதுக்கீடு விகிதாச்சார பிரதிநிதித்துவம் என்பதை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அதற்கு TNPSC வழியாக அந்த நிறுவனங்களில் நியமனங்கள் நடத்தப்பட வேண்டும் என்ற மூன்று கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஜனவரி 2024 ஜனவரியில் சமூக நீதி காக்க சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற ஒரு பிரச்சாரத்தை வெல்ஃபேர் கட்சி முன்னெடுக்கிறது. அதனுடைய ஒரு அறிமுகமாகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நன்றி.